ஒரு தரமான சம்பவத்துக்கு ரெடி ஆயிடுங்க. சூர்யா ஃபேன்ஸ்லாம் வேற லெவல்ல எக்ஸைட்மெண்ட்ல இருக்காங்க. அதுல ஆச்சரியப்படுறது ஒண்ணுமில்ல. அந்த மனுஷனுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. காக்க காக்க, கஜினின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ரெட்ரோ பார்த்தா பழைய சூர்யா திரும்ப வந்த மாதிரி இருக்கு. சென்னையில் நடந்த ஒரு ஃபேன் மீட்ல 4000க்கும் மேல ரசிகர்களை கூட அவர் பேசி போட்டு எடுத்துட்டாரு. பல வருஷமா பொண்ணுங்களோட மனசு உருக்கிற அவரோட அந்த சிரிப்பை காட்டி எல்லாரையும் மயக்கிட்டாரு. சோஷியல் மீடியால ஃபேன்ஸ்லாம் இதுக்குள்ளேயே அவரோட அல்டிமேட் கம்பேக்னு சொல்றாங்க. நான் சின்ன வயசுல பார்த்த சூர்யா இதுதான் இன்னும் போஸ்ட் போடுறாங்க. ஷெரீஃப் மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ண கனிமா பாட்டு பயங்கர வைரல். இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எல்லா ரீல்ஸ்லயும் ஃபேன்ஸ் சூர்யாவோட ஸ்டெப்ஸ் அப்படியே காப்பி பண்ணி டான்ஸ் ஆடுறாங்க. டீசர்ல அவர் காதலுக்காக வன்முறையை விடுறேன்னு சொல்றதை கேட்டு ஃபேன்ஸ் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. ரெட்ரோ மறுபடியும் பாக்ஸ் ஆபீஸ்ல அவரோட ஆதிக்கத்தை நிலைநாட்டும்னு நம்புறாங்க. ஒரு முரட்டு கேங்ஸ்டர் தன்னோட ரத்த களரியான கடந்த காலத்துக்கும் காதல் கொடுத்த வாக்குறுதிக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறா. சுத்தி பார்த்தா கலர்ஃபுல்லான தமிழ்நாட்டுல காதல், ஆக்ஷன், துரோகம்னு எல்லாம் கலந்து ஒரு கதை. Karthik Subbaraj Direction ல வந்த ரெட்ரோ வெறும் படம் இல்ல, அது காதல், சிரிப்பு, போர்னு ஒரு சினிமா வெடி. சூர்யாவும் பூஜா ஹெக்டேவும் நடிக்கிற இந்த தமிழ் ரொமான்டிக் ஆக்ஷன் படம் 2025 மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பழைய காலத்து ஸ்டைலையும் புதுசா ஒரு ஃபீலையும் கலந்து கொடுக்க போறாங்களாம். 2024 கிறிஸ்மஸ் அப்போ வந்த டீசர்லயே ரசிகர்கள் பயங்கர குஷியாயிட்டாங்க. சூர்யாவோட அந்த மாசான நடிப்பும் வெறும் காதல் மட்டும் இல்லாம கலவரமோ இருக்கிற மாதிரியான கதையும் எல்லாரையும் உசுப்பேத்து விட்டுருச்சு. சந்தோஷ் நாராயணனோட தெறிக்கிற மியூசிக்கும் ஸ்ரேயாஸ் கிருஷ்ணாவோட சூப்பரான விஷுவல்ஸும் சேர்ந்து ரெட்ரோ ஒரு கேம் சேஞ்சரா வரப்போகுது. கங்குவா சரியா போகாததுக்கு அப்புறம் சூர்யாவுக்கு இது ஒரு பெரிய கம்பேக்கா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி படங்கள் பார்த்தா இன்னும் என்ன நடக்கும்னு ஆர்வமா இருக்கும்ல, அந்த மாதிரி. இப்போ அந்த ட்ரெய்லர் பத்தி பேசுவோம். அது 2025 ஏப்ரல் 18ஆம் தேதி ஒரு இடி மாதிரி வந்து இறங்குச்சு. சூர்யாவோட அந்த கிளாசிக் லுக் பாத்தீங்களா? கருப்பு குர்த்தால் அவ்வளோ அழகா இருக்காரு. அதே நேரத்துல கார்த்திக் சுப்பராஜ் ஸ்டைல்ல பயங்கரமான ஆக்ஷன் சீன்ஸ் வேற இருக்கு. சோஷியல் மீடியால ஃபேன்ஸ் ஒவ்வொரு பிரேமையும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸ்போஸ்ல ஸ்டண்ட்ஸையும் பேக்ரவுண்ட் மியூசிக்கையும் ஹைலைட்ஸா இருக்க போகுதுன்னு சொல்லி இது ஒரு பிளாக் பஸ்டர்னு கணிச்சிருக்காங்க. இன்னொரு ஃபேன் ட்ரெய்லர்ல வந்த ஒரு மர்மமான கேரக்டர் பத்தி பேசி சுப்பராஜோட மெட்ராஸ் படத்துல வந்த ஜானி கேரக்டரோட ஒப்பிட்டிருக்காரு. இது டைரக்டரோட சினிமா யூனிவர்ஸ்க்கு ஒரு சின்ன கனெக்ஷனா இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க.
ட்ரெய்லர்ல வாரணாசியோட அமைதியான கரைகள் காட்டுறத படத்துல ஒரு ஆழமான ஆன்மீக விஷயமும் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே நேரத்துல காதல், சிரிப்பு, போர்னு டேக்லைன் போட்டிருக்கிறதால காதல் துரோகம்னு ரெண்டும் கலந்த ஒரு கதையா இருக்குமோன்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, கனிமா ரிஹர்சல் வீடியோ படத்திலேயே இல்லையாம். அது வெறும் ஃபேன்ஸுக்காக கொடுத்த கிஃப்ட். டீம் ஹைப் எப்படி உயிர்ப்ப. இன்னும் டீப்பா பார்த்தா ரெட்ரோ வெறும் படம் இல்ல, அது ஒரு கலாச்சார நிகழ்வு. 49 வயசுல சூர்யாவை கங்குவா சரியா போகாததுக்கு அப்புறம் ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாரு. ஜிகர்தண்டா மாதிரி படம் பண்ணின சுப்பராஜோட அவர் சேற்றது கோலிவுட்ல ஒரு சூப்பர் காம்போ மாதிரி. படத்தோட தயாரிப்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாம இல்ல. 2024 ஆகஸ்ட்ல ஊட்டில் நடந்த ஆக்ஷன் சீன்ல சூர்யாவுக்கு சின்னதா தலையில அடிபட்டுச்சு. அப்போ ஃபேன்ஸ்லாம் பயந்துட்டாங்க. ஆனா அவர் சீக்கிரமே ரஷ்யன், ஆப்கானிஸ்தான் எக்ஸ்ட்ராஸோட ஷூட்டிங்ல கலந்துகிட்டது அவரோட மன உறுதி காட்டுது. ரெட்ரோவை சுத்தி சோசியல் மீடியால இருக்கிற ஹைப் பழைய ஸ்டைலையும் புதுமையும் கலந்திருக்கிற கதைகளுக்கான ஏக்கத்தை காட்டுது. சூர்யாவோட கேரக்டர் ஒரு மறுபிறவி மாதிரி இருக்குன்னு ஃபேன்ஸ் பாக்குறாங்க. அது அவரோட சொந்த சினிமா வாழ்க்கையையும் காட்டுது. எக்ஸல் போஸ்ட்ல அவரோட ரெட்ரோ லுக் ரோலெக்ஸ் கேரக்டரோட ஒப்பிட்டு சில பேர் இத அதையும் தாண்டி போகும்னு தைரியமா சொல்றாங்க. ஸ்டார்ஸ் எல்லாம் கலந்துகிட்ட ஆடியோ லான்ச், the one மாதிரி ட்ரெண்டிங் பாட்ன எல்லாம் சேர்ந்து ரெட்ரோ மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு காதல் கடிதம் மாதிரி சூர்யாவோட சினிமா வாழ்க்கைய மறுவரையறை பண்ண ரெடியா இருக்கு.